வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் திருமால மணவாளன். இன்றைக்கி நம்ம டிடி ஃபார்ம் ஜங்ஷனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே லாக்டவுன் பீரியடில் வந்து ஒரு டெம்பரவரி அட்டை பாக்ஸில் இன்குபேட்டர் ரெடி பண்ணி அதில் ஒரு நாற்பது முட்டை ஆச்சிங்காக வச்சுருந்தோம். அந்த நாற்பது முட்டையில் நமக்கு வந்து ஒரு பதினெட்டு முட்டை தான் ஆச்சிங்க ஆச்சு. அந்த பதினெட்டு சிக்குக்கு வந்து இன்றையோட ஏழாவது நாள் ஆகுது. இன்றைக்கி ஏழாவது நாள் வந்து நம்ம வந்து எஃப் ஒன் மெடிசன் வந்து அதுக்கு ஐ ட்ராப்ஸாக கொடுக்கணும். அந்த எஃப் ஒன் மெடிசன் தான் நம்ம வந்து இப்போ இதில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உயிருள்ள வைரஸ் இந்த மெடிசன் இருக்கிறதுனால இது வந்து எப்பவுமே கூலிங்காகவே இருக்கணும். அதுதான் நம்ம வந்து ஐஸ் கட்டி அதில் வச்சுருப்போம். அந்த மருந்தை வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவருக்குள்ளே இந்த மெடிசன் வந்து கோழி குஞ்சுங்களுக்கு நம்ம போட்டுடணும், ஐ ட்ராப்ஸாக போட்டுடணும். இது லேட்டாக அந்த கூலிங் கம்மியாக ஆச்சுனாக்கா அது உள்ள வைரஸ் வந்து இறந்துடும். நீ போட்டோம் நம்ம வந்து போட்டோம் வந்து எந்த ஒரு பயனும் அளிக்காது. எதுக்கு இந்த எஃப் ஒன் மெடிசன் போடுறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏழாவது நாள் இது வந்து ராணிக்கட், வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சலை வந்து க கட்டுக்குள்ளே வச்சுருக்கோம். ஆரம்பத்தில் போட்டோமாக்கா வராமல் அந்த நோய் எதிர்ப்பு சக்தி கொடுத்து வராமல் தடுக்கும் நமக்கு. அந்த வெள்ளை கழிச்சல், ரத்த கழிச்சல் கோசம் தான் அந்த வந்து எஃப் ஒன் மெடிசன் வந்து நம்ம போடுறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் நண்பர்களே, வந்து பதினெட்டு சிக்கு இருக்குது இதில். நமக்கு வந்து இந்த வீடியோவில் லைட்டு போதிய லைட்டு வெளிச்சம் இல்லாதனால ஒரு டல்லாக தெரியுது நமக்கு வீடியோ. மற்றபடி பார்த்தா சிக்குங்கெல்லாம் நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சரௌண்டிங்கில் வந்து நூறு டோஸ் உள்ள மருந்து வந்து நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. மெடிக்கலில் போய் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு நம்ம எங்கள் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாங்கள் வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் செய்யார் செய்யாறில் இருக்கிறோம். இப்போ இந்த லாக்டவுனுக்கு ஊருக்கு வந்திருக்கோம், சொந்த ஊரில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐநூறு டோஸு ஆயிரம் டோஸுன்னு தான் மெடிசன் தராங்க. ஏன்னா நம்ம வந்து நம்ம போட போகிறது வந்து இருபது கம்மியாக தான் வச்சுருப்போம். மினிமம் நம்ம வச்சுக்கிறதுலாம் ஐம்பது அறுபது இருபது தான். இப்போ இருக்கிறது நம்மளுக்கு பதினெட்டு சிக்கு தான் இருக்குது. இது பதினெட்டு சிக்கு வந்து நம்ம ஐநூறு ஆயிரம் டோஸ் வாங்கி வேஸ்ட் பண்ண முடியல. அதனால் வந்து ரெண்டு நாள் தள்ளி தான் போடுறேன். இப்போ இந்த ஏழாவது நாள் மெடிசன் வந்து ரெண்டு நாள் தள்ளி தான் போனேன். மெடிசன் கிடைக்கல, எதுக்கு நம்ம வாங்கி வேஸ்ட் பண்ண சொல்லிட்டு அப்போ நம்ம தெரிஞ்சு வேறு இடத்துல விசாரித்து அங்கே போய்ட்டு நமக்கு தேவையான நூறு டோஸ் கம்மி கிடையாது, நூறு டோஸ் வந்து வாங்கி இப்போ நம்ம சிக்கன்கள் வந்து போட்டுன்னு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இது வந்து ஐ ட்ராப்ஸ் வந்து ஐ ட்ராப்ஸ்லாம் ஐயில் கண்ணில் தான் விடணும். எந்த பக்கம் கண்ணில் விடலாம் பரவாயில்ல, கண்ணில் வந்து ஒவ்வொரு சொட்டு விடணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சரியாக வீடியோ வந்து வெளிச்சத்தில் தெ தெரியல. இந்த கண்ணில் வந்து ஒவ்வொரு ட்ராப்ஸ் விட்டால் போதும். கிட்டத்தட்ட நமக்கு வந்து அதிகமாக மருந்து நூறு டோஸ் நூறு கோழி குஞ்சுக்கு போடுற மருந்து இருக்கிறதுனால நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கூட விடுவோம். ரெண்டு ரெண்டு ட்ராப்ஸ் விட்டுருப்போம் ஒரு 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 கோழி குஞ்சுங்களுக்கு. இல்லை வாயில் ஒரு சொட்டு விட்டுருப்பேன். நம்ம நார்மலாக வந்து ஒவ்வொரு ட்ராப்ஸ் விட்டாலும் போதும் கோழி குஞ்சுங்களுக்கு, அது அது போதுமானதாக இருக்கும்.
பதினஞ்சு நண்பர்களே, நல்ல குஞ்சுங்களாம் நல்லா ஆக்டிவாக தான் இருக்கும் கோழி குஞ்சுங்களாம். அந்த இது வந்து பார்த்திங்கனாக்கா இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பதினாலாவது நாள் வந்து ஐபிடி நம்மளுக்கு வந்து ஐபிடி வந்து இதே மாதிரி தான் க மருந்து மிக்ஸ் பண்ணி கண்ணில் ஒவ்வொரு ட்ராப்ஸாக அதுவும் விடணும். அது நமக்கு வந்து பதினாலாவது நாள் தான் தேவை. அது இப்போதைக்கு நம்ம வந்து எப்போன்னு போட்டுன்னு இருக்கோம் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நமக்கும் வந்து வீடியோ அடுத்தடுத்து வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜி கிடைக்கும், பண்ணணுன்ற ஒரு ஏம் வரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்ச ஆதரவு கொடுங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.